வணக்கம் நேயர்களே வெல்கம் டு ஏகேஏசி குரூப் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை நாமக்கல் வேலூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி நான்கு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக எழுபத்தி நான்கு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அந்தியூரில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது முத்தூரில் குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக அறுபத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றெட்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் வேலூரில் குறைந்தபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கும் பொங்கலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் ஆனமலையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும் வடக்கிபாளையத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தைந்து ஐந்து ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் நகமத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நான்கு ரூபாய்க்கும் எலும்பத்தூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் பெருந்துறையில் குறைந்தபட்சமாக நாற்பத்தைந்து ரூபாய் நாற்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது முடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது கோபிசெட்டிப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி நான்கு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் பெத்தபம்பட்டியில் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது தொடர்ந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஒட்டஞ்சத்திரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் அறச்சல்வரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும் நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது இருக்கிறது பல்லடத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பாலப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய் இருபது காசுகளுக்கும் நாமக்கல் வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் எலும்பத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது கோமலூரில் குறைந்தபட்சமாக பதினான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் காரமடையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது படத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது தொண்டாமுத்தூரில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் நயமத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் சேலத்தில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கோவையில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் பேராரணியில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் உடம்பலப்பட்டையில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது ஆனமலையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் இருபது காசுகளுக்கும் திருப்பூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கரும்பந்துறையில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் முத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய் முப்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது வடமதுரையில் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் சூலூரில் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அவினாசியில் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது ஈத்தாமொழியில் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் வடசேரியில் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் தேனியில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கிருஷ்ணகிரியில் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் பவானியில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அவல்புந்துரையில் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விலை பொருட்களையும் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்